ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான கோவில் தான் பார்க்க போகிறோம். பட்டு பல பேர்த்துக்கு தெரியுமான்னு தெரில, பட் எங்களுக்கே இப்போ தான் தெரிஞ்சது. சேலம் மாவட்டம் பார்த்திங்கன்னா கொங்கணாபுரம் அருகில் இருக்கக்கூடிய புதுப்பழனி அப்படிங்கிற கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். அந்த கோவிலுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மலை மேலேருந்து பார்க்கும் பொழுது இந்த கோவில் தெரிஞ்சுது. என்னடா அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது தான் பேர் சொன்னாங்க, கொள்ளுத்தண்ணி பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. பேரே வித்தியாசமாக இருந்தது. சரி கண்டிப்பாக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்கோம். பட் முன்னாடி ரூட் பார்த்திங்கன்னா நம்ம புதுப்பழனியிலேருந்து கோவிலுக்கு முன்னாடியே தான் அந்த வழி போகுது. நான் Google map link கொடுக்குறேன். பட் நான் முன்னாடி என்ட்ரன்ஸில் வரும்பொழுது வீடியோ சரியாக எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப என்னென்னா ரொம்ப இடைஞ்சலாக இருந்தது. பட் அதில் வீடியோ எடுக்க முடியல. ரொம்ப சரளி மண்ணாக இருங்காட்டியும் வண்டியெல்லாம் ஓட்ட முடியல. சரி கீழே விழுந்துட்டு என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஒரு கரெக்டான மேப் சொல்கிறேன். கோவில்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ரோடு ஓகே, பரவாயில்ல. இங்கே ஒரு மலை தெரியுது, இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே வாங்க போய் பார்ப்போம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த படிக்கட்டு தான் பார்த்தோம், வந்துட்டோம். வீடியோ எப்படி வரும்னு தெரியல, மேலே போய் பார்க்கலாம். கொள்ளுத்திண்ணி பெருமாள் கோவில் உலக்கச்சின்னூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. கொங்கணாபுரத்துக்கு 5 கிலோமீட்டர் முன்னாடியே இருக்குது இந்த ஊர். கொள்ளுத்திண்ணி பெருமாள். சே இங்கே பாரு, இந்த பாறையை பாரு. மார்பிள் இருக்குல்ல, மார்பிள்ஸு, மார்பிள் கல் எல்லாமே ஒயிட் மார்பிள்.
ஆமா,
கொள்ளுத்திண்ணி பெருமாள் கோவில்.
அதனாலதான் செதுக்கிட்டாங்க.
சுடுல வாங்க, செருப்புட்டே வாங்க, சூப்பராக இருக்குது. நல்லா வெட்டி அடுத்திருக்காங்க அப்படியே அழகா.
அதான் இது எல்லாமே அதுதானா?
இதெல்லாம் பாருங்க, சிகப்பாக தெரியுதா?
ஆ, அப்படியே ஏறும்,
White and red marbles.
அப்படியே இருக்கும். ஏன் நல்லா காசு. ஆனா உயரம் கம்மி கம்மியாக தான் வச்சிருக்காங்க.
எதனால் இந்த மலைக்கு இந்த குன்றுக்கு பார்த்தீங்கன்னா கொள்ளுத்திண்ணி பெருமாள் கோவில் வந்தது பேர் வந்ததுன்னு சொல்லி தெரியல. பட் இந்த ஊருக்காரங்க யாராவது அந்த உலக்கச்சின்னூரில் இருக்கவங்க, கொங்கணாபுரத்தில் இருக்கவங்க, வரதான் காட்டூர், தங்காயூர் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா என்ன எதுக்காக இந்த பேர் வந்து சொல்லி அப்படி கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம். பட் எங்களுக்கு யாரும் இங்கே கேட்குறதுக்கும் யாரும் இல்லை, அதனால் எங்களால் கேட்கவும் முடியல. புதுப்பழனியிலேருந்து பக்கத்துலேயே தான், ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த கோவில் இருக்குது மலை மேலே.
சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொள்ளுத்திண்ணி பெருமாள் கோவில் பாறையை சூப்பராக செதுக்கி படிக்கட்டு பண்ணியிருக்காங்க. அற்புதம்.
அந்த புதுப்பழனியிலேருந்து பைக் ஸ்டாண்ட் இருக்கும். பைக் நிறுத்துகிற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதில் சுவர் மாதிரி கட்டி விட்ருக்காங்க. பட் அங்கேருந்து நீங்கள் ரைட் சைடில் பார்க்கும்பொழுது இந்த மலை தெரியும். அப்படியே பென்சிலில் கோடு போட்ட மாதிரி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை வச்சு நீங்கள் ரூட்டு வந்துக்கலாம். பட் ரூட் வந்து உள்ளே வந்து ரைட்டில் கட் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். பட் நான் கரெக்டாக மேலேருந்து சொல்கிறேன். பட் நான் வரும்பொழுது உள்ளே கொஞ்சம் இடைஞ்சலாக இருந்துன்னு சொல்லி வீடியோ எடுக்கலை.
அற்புதமான ஒரு கோவில் ரெடி பண்ணியிருக்காங்க. கோவில்லாம் பார்த்திங்கன்னா ஏகாதசி இந்த புரட்டாசி மாதமெல்லாம் நல்ல விசேஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சால் இந்த லிங்க் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் லிங்க் கொடுக்குறேன், அப்படி வாங்க. இல்லைன்னா கொஞ்சம் ரூட்லாம் ரிஸ்க்கு தான். அருமை அருமை. பண்டிகைலாம் நிறைய இது பண்ண மாட்டிருக்கு. பானையெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. சட்டி
கோவில் கேட் பார்த்திங்கன்னா சாத்தி இருந்தது. சரி உள்ளே போய் சாமியை பார்க்கலாம்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். முன்னாடி கருடாழ்வார் இருக்காங்க. கோவில் சிற்பமெல்லாம் உள்ளே சூப்பராக இருக்குது. பட் ஒரு வேளை சனிக்கிழமை இந்த பிரதோஷம் பெருமாளுக்கு உகந்த நாள் எல்லாமே இங்கே பூஜை நடக்கும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு சரியாக தெரியல. கண்டிப்பாக தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமையும் இங்கே வந்து விசேஷம் இருக்குமான்னு சொல்லுங்கள், அதையும் தெரிஞ்சுக்கிறோம்.
பாலி தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. சூப்பராக உருக்காமலை அங்கே தெரியுது பாருங்கள். இதான் உருக்காமலை. தண்ணியெல்லாம் இருந்திருக்கு, ஆனால் ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. குரங்கள் குடிக்கிறது கூட இப்போ தண்ணி இல்லை. ச்சே, இங்கே ஒரு பழச்செடி இருக்குது, என்னன்னு தெரியல. பாறை பிளவுகள் பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது. உருக்காமலை அப்படியே அந்த சைடில் சின்னதாக தெரியுது சங்ககிரி மலைக்கோட்டை. எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. திருச்செங்கோடு அங்கே தெரியுது, திருச்செங்கோடு மலை. புதுப்பழனி இங்கே. புதுப்பழனிலேருந்து பார்த்தா இந்த கொள்ளுத்தண்ணி பெருமாள் கோயில் சூப்பராக தெரியும். அந்த படிக்கட்டு அதை பார்த்தா நாங்களே வந்தோம், என்னடா வித்தியாசமாக படிக்கட்டு இருக்குது அப்படின்ட்டு. அருமையாக இருக்குது. இந்த அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிட்டு வேணால் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் புரட்டாசி மாதம் வேணால் வரலாம், அதுக்கு முன்னாடியெல்லாம் இங்கெல்லாம் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. பாருங்கள், ஃபுல்லாக உருக்காமலை, சங்ககிரி மலை, சின்ன சின்ன மலை குன்றுகள் பாருங்கள், எப்படி தெரியுது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. இங்கே ஒரு வெள்ளையாக கோடு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அந்த தடத்தில் தான் நாங்கள் வந்தோம் பாருங்கள். புதுப்பழனி இங்கே மலையிலேருந்து நாங்கள் அப்படியே இங்கே வந்து இந்த மண்ணு தடத்தில் தான் வந்திருக்கோம். இந்த மண்ணு தடத்தில் வந்து தான் கோயிலுக்கு ரீச் பண்ணியிருக்கோம். வந்தோன்னா அந்த மண்ணு தடத்துலேயே அப்படியே இங்கே வந்து இந்த பக்கம் சுற்றிக்கிட்டு அந்த தடத்தில் வந்து உள்ளே வந்து டவருக்கு பக்கத்துலேயே உள்ளே வந்து இந்த இடத்துக்கு இங்கே ஜாயிண்ட் ஆகுது. இந்த மண் இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகுது. இந்த தார் ரோட்லேயே அப்படியே வந்து மலையை சுற்றி நாங்கள் அப்படியே இங்கே வந்துட்டு இங்கே வந்து படிக்கட்டில் ஏறி நாங்கள் அப்படியே மேலே வந்திருக்கோம். செம்மையாக இருக்குது.
அங்க போடுவாங்க வா. கடைசி கோயிலுக்கு.
எங்கேயும் போட மாட்டாங்க,
கடைசி கோயிலுக்கு போடுவாங்க. இன்னைக்கெல்லாம் போட மாட்டாங்க.
இன்றைக்கெல்லாம் போட மாட்டாங்க எங்கேயும் சோறு.
ஏதோ அம்மா வச்சு பவுடுறாங்க. இன்னைக்கெல்லாம் பெருசா தேங்காய் தான் சுடுவாங்க.
ஆமாம், அது வேறு போய் ரெடி பண்ணணும்ல.
யார் கூட்டிட்டு வருவாங்க பாப்பால?
புதுப்பழனி அங்கேருந்து பார்த்தா அப்படியே அந்த படிக்கட்டு தெரியும், ஸ்டெப்ஸ் அப்படியே கோடு போட்ட மாதிரி தெரியும். அங்கேருந்து அப்படியே வந்தால் தான் இந்த கோவில், கொள்ளுத்தண்ணி பெருமாள் கோவில். முருகர் தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் பெருமாளையும் பார்த்தாச்சு. அந்த இடத்துக்கு சின்ன கோபுரம் ஒன்று தெரியுது, அது அடிவாரத்தோட கோபுரம். வேலை செஞ்சிட்ருக்காங்க, ஆனால் வந்து முடிவடையலை. அதுதான் அடிவாரம். அது பைக்கில் காரில் போகிறதுக்கு. பட் படிக்கட்டில் போகணும் அப்படின்னா அதுக்கு அந்த பக்கம் அப்படியே இந்த பக்கம் வழி இருக்குது. அதிலேருந்து அப்படியே இந்த பக்கம் போகணும் புதுப்பழனிக்கு.
அதை நான் கட் பண்ண முடியும் போ.
பரவாயில்ல, ஏதோ ஆடு மாடுக்கு தண்ணி இருக்குது அந்த இடத்துக்கு.
குளத்து சின்னனூர்.
ஸ்ரீ மகாமுனியப்ப சாமி ஆலய கும்பாபிஷேகம் 7/7 இப்போ தான் முடிஞ்சிருக்கு, திங்கக்கிழமை.
அந்த திருச்செந்தூர்ல கூட நடந்துச்சு ஒரு
அப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஒருக்கா மலை பின்னாடி சங்ககிரி மலை கூட தெரியுது பாருங்கள். அங்கே மங்கமலையம் கோயில் தெரியுது. பயங்கரமாக செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க.
பெல் சவுண்டு பாரு என்ன கேட்டுட்டு இருக்கு.
அது என்ன பண்ற?